அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் S M academy T N. நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது எஸ்ஐ அப்ளிகேஷனில் ஒரு ஏழு மிஸ்டேக்ஸ் மட்டும் பண்ணிடவே கூடாது. அது என்னென்ன மிஸ்டேக்ஸ்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஒன்று பார்க்கலாம். அது என்னென்னா, லேடிஸ் நிறைய பேர் அப்ளை பண்ணுறதே இல்லை. அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்னென்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அப்ளை பண்ண மாட்டாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் இப்போ எக்ஸாம் அப்ளை பண்ணுங்க, அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் மட்டும் TNUSRB க்கு வந்து சப்மிட் பண்ணிட்டேன்னா நமக்கு அவங்க TNUSRB சைட்லேருந்து அவங்க ஒரு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் போய் ஃபிசிக்கல் பண்ணால் போதும். அது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸு இப்போவே அப்ளை பண்ணிடுங்க. எஸ்ஐ ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஃபிசிக்கல் பற்றி அதுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன மிஸ்டேக்குன்னா, ஃபோட்டோ. ஃபோட்டோ எடுக்கிறவங்க கரெக்டாக ஹேர் கட் பண்ணிக்குவாங்க. எஸ்ஐ மாதிரி ஒரு ஹேர் கட்டு, அப்புறம் க்ளீன் ஷேவ் பண்ணிக்கோங்க. மீசை நான் எஸ்ஐன்னு சொல்லி மீசை நல்லா பெருசையே மீசையை வைக்காதீங்க. கரெக்டாக ஒரு லிமிட்டாக ஒரு ஃபார்மல் லுக்கில் இருக்கிற அளவுக்கு ஒரு மீசையை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோவுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டு பேக்ரவுண்டு வந்து என்ன கலரில் இருக்கும்னா, பேக்ரவுண்டு வந்து ஒயிட் கலரில் இருக்கணும். நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த ஃபோட்டோ ஷர்ட் வந்து உங்கள் ஃபோட்டோவில் என்ன ஷர்ட் இருக்கணும்னா ஒரு ப்ளைன் ஷர்ட் போட்டுக்கோங்க. அதில் போய்ட்டு நீங்கள் கலர் கலராக பூ போட்ட மாதிரி அல்லது டிஷர்ட் போட்டு அந்த மாதிரி எதுவுமே அந்த ஃபோட்டோவில் இருக்கவே கூடாது. கரெக்டாக ஃபார்மல் லுக்கில் இருக்கணும். முக்கியமாக ப்ளைன் ஷர்ட்டாக இருந்தோன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அதனால் ப்ளைன் ஷர்ட்டாக போட்டுக்கோங்க, க்ளீன் ஷேவ் பண்ணிக்கோங்க, ஹேர் கட்டு, பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலரில் இருக்கணும். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எதுக்காண்டி ஃபோட்டோக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து சொல்கிறோன்னா, ஃபோட்டோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸாம் காலுக்குள்ளே போகும்போது அந்த ஃபோட்டோ பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் அட்டன் பண்ணும்போது அங்கே ஒரு ஃபோட்டோ பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ போகும்போது அந்த இடத்துலையும் ஃபோட்டோ பார்ப்பாங்க. உங்கள் இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு இந்த ஹால் டிக்கெட்டை பார்த்து உங்கள் ஃபோட்டோ பார்க்கும்போதே உங்களுக்கு எஸ்ஐ மாதிரி ஒரு லுக் இருந்தாலே அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். அல்லது நீங்கள் ஏனோ தானோ அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்டர்வியூவில் அதனால கூட உங்களுக்கு மார்க் கம்மி பண்ணலாம். அதனால் ஃபோட்டோ நல்லா கிளியராக நல்லா எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ என்ன ஃபார்மெட்டுன்னா அதே பாஸ்போர்ட் சைஸ் ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். அந்த அளவு எல்லாமே உங்களுக்கு நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும். அவங்களே கரெக்டாக பாஸ்போர்ட் அந்த சைஸ்லாம் கொடுப்பாங்க. அதனால் அதை பற்றி பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ வந்து முக்கியமாக எங்கே பார்ப்பாங்கன்னா, ட்ரைனிங் சென்டர் உள்ளே போகும்போதும் அந்த ஃபோட்டோ தான் இருக்கும். ஹால் டிக்கெட் அதே ஹால் டிக்கெட் தான் இருக்கும், ஃபோட்டோ அதே ஃபோட்டோ தான் இருக்கும். அதனால் ஃபோட்டோ கரெக்டாக நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமாக இன்னொன்று என்னென்னா சைன் பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது சைனு. சைனு நம்ம இப்போ இப்போ வீட்டில் இருந்து சைன் பண்ணும்போது சும்மா ஏனதானன்ட்டு கொஞ்சம் அழகாக இருக்கணுங்காண்டி நமக்கு வந்து அங்கே இங்கேயும் கோடு போட்டு கோடு போட்டு எதோ ஏதோ சைன் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் சைன் பண்ணும்போது எப்போதும் ஒரே மாதிரி சைன் பண்ணுங்கள்.
இப்போ புதுசாக உள்ள காலேஜ் முடிச்சுட்டு இப்போ ஃப்ரெஷராக ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து சைன் தானே எப்படி போட்டால் என்ன, காலேஜில் இல்லாமலாம் சைன் மாற்றி மாற்றி போட்டிருக்கோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனை வராதுன்னு நினச்சி சைன் எப்படினாலும் போடுவாங்க. அந்த மாதிரி போடாதீங்க. நீங்கள் இப்போ போட்ட சைன் தான் நீங்கள் ட்ரைனிங் சென்டர் உள்ளே போகிற வரைக்கும் அதே சைன் தான் ஃபாலோ பண்ணணும். ஏனோ தானோன்னு சைன் பண்ணிடாதீங்க. அது வந்து எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது அந்த இடத்துலையும் ஒரு சைன் பண்ணணும், ஃபிசிக்கல்லையும் அங்கே வச்சு ஒரு சைன் பண்ணணும், இன்டர்வியூவில் சைன் பண்ணணும், ட்ரைனிங் சென்டர் உள்ளே போகும்போது சைன் பண்ணணும். எல்லா சைனும் ஒரே மாதிரி இருக்கணும். அதனால் கரெக்டாக சைன் பண்ணிக்கோங்க. அப்புறம் சைன் பண்ணுறதுக்கு வந்து அந்த கேபி எவ்வளோ இருக்குன்னா முப்பது கேபி டு ஐம்பது கேபியில் இருக்கணும். அது வந்து கரெக்டாக நீங்கள் அந்த முப்பது கேபி டு ஐம்பது கேபியில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபோட்டோ வந்து அதில் பேஸ்ட் ஆகும், அல்லது பேஸ்ட் ஆகாது. அதனால் சைன் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அடுத்து மூணாவது மிஸ்டேக் என்னென்னா எக்ஸாம் சென்டர். எக்ஸாம் சென்டர் வந்து இப்போ ஒர்க் பண்ணுறவங்க எப்படின்னா நேட்டிவ் பிளேஸ்லேருந்து கொடுத்துருவாங்க. எக்ஸாம் சென்டர் நேட்டிவ் பிளேஸ் கொடுத்துருவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து லீவ் தரல, ரெண்டு நாள் லீவ் தரல, மூணு நாள் லீவ் தரலன்னு எக்ஸாம் சென்டர் வந்து நான் இருக்கிற பிளேஸுக்கு இப்போ வந்து மாற்றுவாங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. அதாவது ஒரு எக்ஸாம் சொல்லணும்னா இப்போ ஒருத்தவங்க வந்து நேட்டிவ் வந்து கன்னியாகுமரின்னா சென்னையில் ஒர்க் பண்ணுவாங்க. சென்னையில் ஒர்க் பண்ணும்போது கன்னியாகுமரியில் எக்ஸாம் சென்டர் போட்டுருவாங்க. ஆனால் இப்போ இங்கேருந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகணுன்னா அவங்களுக்கு ரெண்டு நாளாட்டு லீவ் தேவைப்படும். அந்த ரெண்டு நாள் லீவ் தரமாட்டாங்க, ஒரு நாள்லாம் லீவ் தருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன கேட்பாங்கன்னா சென்னையிலே எனக்கு எக்ஸாம் சென்டர் போடணும் அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. மாற்றி தருவாங்களா அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதனால் எக்ஸாம் சென்டரை கரெக்டாக சூஸ் பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு லீவு தருவாங்களா இல்லையா இதெல்லாம் கரெக்டாக பார்த்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் எந்த சென்டரோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. எக்ஸாம் சென்டர் என்ன சென்டர்னா டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த எக்ஸாம் சென்டரை டிஸ்ட்ரிக் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இப்போ சென்னையிலன்னா தாம்பரம் சிட்டின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் சென்னை சிட்டின்னு ஒன்று, அப்புறம் ஆவடின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதேமாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நேம் இருக்கும். அதனால் உங்கள் எக்ஸாம் சென்டரை கரெக்டான இடத்துல கொடுத்துக்கோங்க. அடுத்து நாலாவது மிஸ்டேக் என்னென்னு பார்க்கலாம். நாலாவது மிஸ்டேக் என்னென்னா உங்கள் மேலே ஏதாட்டும் எஃப்ஐஆர் இது வரைக்கும் ஃபைல் ஆயிருந்ததுன்னா எஃப்ஐஆர் ஆல்ரெடி ஃபைல் ஆகிட்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. அதாவது எஃப்ஐஆர் இப்போ ஆல்ரெடி இருக்குது, அந்த எஃப்ஐஆர் கொடுக்கல இந்த மாதிரிலாம் போட்டு வச்சிடாதீங்க. எஃப்ஐஆர் இருக்குன்னா எஃப்ஐஆர் இருக்குன்னு அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கான டீட்டெயில் பற்றி அடுத்து கேட்பாங்க, அது வந்து அப்போ பார்த்துக்கலாம். எஃப்ஐஆர் இல்லைன்னு சொல்லி மட்டும் கொடுத்துறாதீங்க. எஃப்ஐஆர் வச்சுட்டு எஃப்ஐஆர் இல்லைன்னு சொல்லி கொடுத்துறாதீங்க, அது பின்னாடி பெரிய ப்ராப்ளம் ஆகும். அடுத்து அஞ்சாவது மிஸ்டேக்ஸ் பற்றி பார்க்கலாம். அஞ்சாவது மிஸ்டேக் என்னென்னா அட்ரஸ்ஸு. அட்ரஸ் அதாவது ரெண்டு அட்ரஸ் இருப்பாங்க. ஒருத்தங்க ஒரு சிலருக்கு பர்மனெண்ட் அட்ரஸ் இருக்கும், இது டெம்பரரி அட்ரஸ் ஒன்று இருக்கும். இந்த அட்ரஸ் எது கேட்குறாங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஏதாட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்காண்டி உங்களுக்கு அட்ரஸ் தான் பார்ப்பாங்க, மெயினாக பார்ப்பாங்க. அது வந்து டெம்பரரி அட்ரஸ்ஸு பர்மனெண்ட் அட்ரஸ்ன்னு சொல்லி நீங்கள் ரெண்டு அட்ரஸ் கொடுப்பீங்க.
ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரே ஒரு அட்ரஸ் மட்டும் கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பர்மனெண்ட் அட்ரஸ் மட்டும் கொடுத்துருக்கீங்க, டெம்பரரி அட்ரஸ் கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரமாட்டாங்க. உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அவங்களால முடியாது. அதனால் ஒரு அட்ரஸ் இருக்கிறவங்க அப்ளிகேஷனில் இப்போ பர்மனெண்ட் அட்ரஸ் கொடுக்கும்போதே அடுத்து காப்பி பண்ணிட்டோன்னா அதே அதே அட்ரஸை அடுத்ததுலேயே காப்பி ஆகிடும். ஆனால் ரெண்டு அட்ரஸ் இருக்கிறவங்க பர்மனெண்ட் அட்ரஸ் இது, டெம்பரரி அட்ரஸ் இதுன்னு கரெக்டாக தனித்தனியாக கொடுத்துருங்க. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட்ஸ், நீங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட்டில் எல்லாமே கரெக்டாக உண்மையானது மட்டும்தான் இருக்கணும். இதில் எந்த தப்புமே இருக்கக்கூடாது. அதாவது எதையும் மறைச்சி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அதாவது ஏதாட்டும் ஒரு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வைக்கிறது, அல்லது நீங்கள் சர்டிஃபிகேட்லேருந்து மார்க்கு கூட குறைய போடுறது, சர்டிஃபிகேட் நம்பர் மாற்றி போடுறது. நீங்கள் சர்டிஃபிகேட்டில் உங்களை சர்டிஃபிகேட் நம்பர் ஒரு சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட அது ப்ராப்ளம் ஆகும். அதனால் சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து அப்ளை பண்ணுங்கள். கரெக்டாக அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. அதனால் அப்ளை பண்ணும்போது எந்த சர்டிஃபிகேட் நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் வச்சானாலுமே அது உண்மையாக இருக்கணும். அதில் எதுவுமே தப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட் இருக்கோ அந்த சர்டிஃபிகேட் மட்டுமே வைங்க. இப்போ என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் இல்லை, என்சிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னு நீங்களே சும்மா என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் இருக்குது, என்சிசி சர்டிஃபிகேட் இருக்குன்னு ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிடாதீங்க. அதனால் எந்த யூஸுமே இருக்காது. நீங்கள் வைக்கிற சர்டிஃபிகேட்டு உண்மைத்தன்மையாக இருக்கணும். நீங்கள் வைக்கிற சர்டிஃபிகேட்டில் ஏதாட்டும் தப்பு இருந்தது அல்லது நீங்கள் ஏதாட்டும் சீட் பண்ணி தான் உள்ள இந்த எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க, வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த டைம்லனாலும் TNUSRB போர்டு வந்து உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். நீங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கும்போது கூட உங்களை ரிஜெக்ட் பண்ணலாம். நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கூட உங்களை ரிஜெக்ட் பண்ணலாம். அதனால் சர்டிஃபிகேட்டில் வந்து கரெக்டாக இருக்கணும். சர்டிஃபிகேட்டில் அதை நீங்கள் வைக்கிற சர்டிஃபிகேட்டில் என்ன தப்பு வந்தாலும் சரி உங்களை எப்போனாலும் வேலையை விட்டு தூக்கலாம். அதனால் சர்டிஃபிகேட் வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா பாஸ்வேர்டு. இப்போ போட்டிருக்க பாஸ்வேர்டு வந்து நம்ம மறந்துடுவோம். அதனால் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு அந்த அப்ளிகேஷன் பின்னாடியோ அல்லது முன்னாடியோ உங்களுக்கு எதில் கரெக்டாக இருக்குமோ அந்த இடத்துல உங்கள் பாஸ்வேர்டு எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு வந்திருக்கிற ஓடிபி, அந்த மெசேஜோட பாஸ்வேர்டு, அது எல்லாமே, அதுக்கப்புறம் உங்கள் யூஎஸ்ஆர்பி நம்பரு எல்லாமே ஒரு டைம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாட்டும் ஒரு டீட்டெயிலில் வந்து எதுலையாட்டும் ஒன்று சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்.
இது வரைக்கும் TNUSRB யில் அப்ளிகேஷனில் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது வரைக்கும் TNUSRB யில் கொடுத்ததே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது வரைக்கும் நான் அந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறவங்க இனிமேலாவது இந்த தப்பு பண்ணாத மாதிரி அடுத்து எடிட் பண்ணுற ஆப்ஷன் கொடுக்கும்போது அந்த டைமில் நீங்கள் போய் எடிட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்த ஏழு மிஸ்டேக்ஸ் பண்ணால் கூட அடுத்து எடிட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுக்கும்போது அதில் எல்லா மிஸ்டேக்ஸுமே கரெக்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இது வரைக்கும் கொடுத்தே கிடையாது, இப்போ கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். இன்னும் எனக்கு நிறைய டவுட் இருக்குது, அதெல்லாம் நான் யார்ட்டையும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு TNUSRB சைட்லேருந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க, உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. டைம் எத்தனா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்னாலும் TNUSRB க்கு தயங்காமல் கால் பண்ணி கேட்கலாம். நீங்கள் இந்த ஏழு தப்பு மட்டும் பண்ணாமல் இருங்க, உங்களுக்கு அவங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாது, உங்களுக்கு ஃபியூச்சர்லேயும் ப்ராப்ளம் வராத மாதிரி இருக்கும்.